வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Vartik Garden Vinodkumar. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அரக்கோணம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தக்கோலம்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷம் மிகவும் பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. இங்கு அமைந்துள்ள சிவனின் பெயர் ஜலநாதீஸ்வரர் மற்றும் தாயார் கிரிராஜ கன்னிகாம்பாள். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற லிங்கம் பார்த்தீங்கன்னா நிறம் மாறும் லிங்கம். அதை பற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாபு குருக்கள் அவர் சொல்கிறத நம்ம பின்னாடி ஒரு வீடியோவில் பார்ப்போம். வாங்க அன்பர்களை, வீடியோவில் பார்ப்போம்.
ஆராத இன்பம் அருளும் மறை போற்றி.
இந்த ஊர் தக்கோலத்துக்கு பார்த்தீங்கன்னா புராண பேர் பார்த்தீங்கன்னா திருவூறல் அப்படின்ற பேர் இருக்குது.
தென்பாண்டி
இந்த கோவிலோட தலைவிருட்சமாக பார்த்தீங்கன்னா தக்கோலம் குளத்தை தான் வந்து இந்த கோவிலோட தலைவிருட்சமாக இங்கே திகழுது. இந்த கோவிலுக்கு வர விரும்புகிறவங்க பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் இருக்குது, ஆட்டோவும் இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரக்கோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலின் ராஜகோபுரத்தை கட்டியது பார்த்தீங்கன்னா வீர பிரதப்ப சதசிவராயர் என்ற மன்னன் கட்டியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு மன்னன் அவர். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நான் வந்திருந்தேன். ஆனால் வீடியோ ஆனால் அன்றைக்கி எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருச்சிலேருந்து ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பாச்சூர் சிவன் கோயில் எடுத்து போட்டிருந்தோம், வாசீஸ்வரர். அந்த கோவிலோட அமைப்பு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த கோவிலோட அமைப்பும் இருக்கும். அந்த கோவிலில் தூண்கள் எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த கோவிலும் தூண்கள் இருக்குது. ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது.
தொண்டை நாட்டு தலங்களில் பார்த்திங்கன்னா இது பன்னெண்டாவது திருத்தலமாக இது அமையுது. தேவார பாடல்கள் திருஞானம் சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இங்கே பார்த்தீங்கன்னா மூலவரை வந்து வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. அதனால் நம்ம வந்து வீடியோ எடுத்திருக்க மாட்டோம். நான் முன்பு சொன்னது போல் பார்த்தீங்கன்னா திரு பாபு குருக்கள் இந்த கோவிலோட வரலாறு மற்றும் புராண கதை பற்றி சொல்கிறாரு. கேட்டு தெரிஞ்சுக்கங்க. வாங்க அன்பர்களே கேட்போம்.
குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சா பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. கடிகாசனன் பேரு. எல்லா ஊர்லேயும் கால் மேலே போட்டிருக்காரு, இங்கே காலை மடிச்சிட்டு இருப்பாரு. கீழே முனிவரெல்லாம் சாப மோசனம் பெற்று மான் தாகம், ஒரு காதல குண்டலம், ஒரு காதல குண்டலம் இல்லை, கல்லால விருட்சமரம். பூர்வ திருக்கோல தட்சிணாமூர்த்தி, ஆலங்குடி மாதவரம் மூன்றாவது பரிகார ஸ்தலம். தக்கன் வந்து இங்கே ஓலமிட்டு சாப நிவர்த்தி பெற்ற இடம். பித்ருதோஷம், உத்தியோகம், வித்யாதாரம், விவாகம், புத்திராபாக்கியம், வியாபாரத்துக்கெல்லாம் வேண்டி இங்கே பிரார்த்தனை பண்ணுறது. அதே மாதிரி திருவிளையாடலில் வரலையா சொல்ல மீறி போயிட்டா ஏற்றுக்க மாட்டேன்வா, எனக்கு எப்படி இங்கே மறுபடியும் விமோசனம்னு கேட்பான். சுவாமி சுயம்பு மூர்த்தியாக மணலிங்கமாக உருவாக்கி அம்பாள் இங்கே பூஜை பண்ண சொல்கிறா. அப்படி மணலிங்கமாக இங்கே உருவாக்கி அம்பாள் பூஜை பண்ணும்போது சுவாமி பிரவாகம் பண்ணுறா. அம்பாள் பக்தோட பூஜை பண்ணுறாலும் சோதிச்சு பார்க்குறா. அப்போ இருகரையும் வெள்ளமாக புரண்டு வருது. எங்கே நம்ம பண்ணுற பூஜை சுவாமி ஏற்றுக்க மாட்டாரோன்னு அம்பாள் வந்து இங்கே கட்டி அணைச்சி ஊடல் பண்ணுறா. அதான் திரு ஊடல். திரு ஊரல்னா சதா இங்கே நந்தி வடியாஜல் வந்து திருவூறல். தட்சன் வந்து அழறா, தாட்சாயனுடைய அப்பா, என் மக பண்ண தப்பு தான், நீங்கள் அவளை ஏற்றுக்கன்றா. சுவாமி இங்கே கோபத்தில் அகோர வீரபத்ரா தோன்றி தக்கனை சம்மாரம் பண்ணுறா. எனக்கு உயர் வச்ச குழுன்னு மண்டிட்டு மன்னிப்பு கேட்கிறார் தக்கன். பக்கத்தில் ஆட்டுக்கடா தலை இருக்கு, பொருத்துறா. பொருத்தினோடனே சமகம் சொல்கிறான், சஞ்சமே பிரயட்சமே, இந்த உலகம் எல்லாம் க்ஷமமாக இருக்கணும், எல்லாரும் உட்கார வச்சு பூஜை செய்யணும். அப்போதான் அவனை ஏற்று வந்தால் பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கா எல்லாம் உட்கார வச்சு இங்கே பூஜை பண்ணியிருக்கா. தக்கன் வந்து இங்கே ஓலமிட்டு அழுது சாபனை விட்டு பெற்ற இடம் தக்கோலம். அதான் எக்கோலம் போனாலும் தக்கோலம் போய் வா.
எல்லா தோஷம் நிவர்த்தி ஆகுறது. சுவாமி இங்கே தட்சிணாயனத்தில் வெண்மையாக இருக்கார், உத்தராயணத்தில் செந்நிறமாக மாறுவார். அம்பாள் வடக்கு, சுவாமி கிழக்கு, நுழைவு தெற்கு, மேற்க பார்த்த கோபுரம். குருவுக்கு இது மூன்றாவது பரிகார ஸ்தலம். பாடல் பெற்ற சிவாலயத்தில் பன்னெண்டாவது ஸ்தலம், ஞானசம்பந்தரால் பாடல் பெற்றது. இது உள்பிரகார வெள்ளம் கட்டி இரண்டாயிரம் வருஷம் ஆகுது. இங்கே சித்ரா மாதத்தில் பிரம்ம உற்சவம், குரு பெயர்ச்சி, ஊர் மக்களும் இந்து அறநிலைத்துறை எல்லாம் சேர்ந்து பிரம்ம உற்சவம் எங்கள் ஊராலாம் சேர்ந்து சிறப்பாக பண்ணுவாப்புல. தக்கன் ஓலமிட்டது சாமர்த்தியம் பெற்ற இடம் தக்கோலம். அதே மாதிரி வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்கே குருவுக்கு ரொம்ப சிறப்பு.
மிகவும் அழகாக பார்த்தீங்கன்னா பாபு குருக்கள் அவர் கோவிலோட வரலாறு மற்றும் புராண கதையை சொன்னார். நீங்கள் இந்த கோவிலுக்கு வரணும், பூஜை பண்ணணும் நினைக்கிறவங்க அவரோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த காண்டாக்ட் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். திருச்சிலேருந்து வந்த குடும்பத்தினர் அவங்க பண்ணும் பரிகார பூஜை தான் இது. அந்த வீடியோக்காக தான் நம்ம அன்றைக்கி வந்தது எடுக்க முடியாமல் போச்சு போல இருக்குது. இந்த வீடியோ கவர் பண்ணுறது தான் மிகவும் அழகாக வந்திருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அன்பர்களே.
பூஜை நல்லபடியாக முடிஞ்சுது. வாங்க அன்பர்களே, நம்ம பிரகாரத்தை சுற்றி பார்ப்போம். இந்த பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரெண்டு பக்கமும் பில்லரு, நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற மாதிரி இருக்குது. அது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி திருப்பாச்சூர் கோவில் எப்படி இருக்குன்னு சொன்னனோ அதே மாதிரியான டைப்பில் தான் இந்த பிரகாரமும் இருக்குது. இந்த கோவில் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். நடந்து போகிறது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் சேருது. ஆனால் நியர்பை பார்த்திங்கன்னா திருவள்ளூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. சென்னையிலேருந்து வரவங்க பார்த்திங்கன்னா திருவள்ளூர் வழியாக தான் வந்து வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பஸ் பிடிச்சி பூந்தமல்லி வழியாகவும் வந்து வரலாம்.
தக்கோலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்கள் வந்து பழமையான கோவில்கள்லாம் இருக்குது. அதில் ஒரு கோவில் தான் இதுவும் ஒன்று. நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்துட்டு கூட நியர்பை பக்கத்தில் என்ன மாதிரியான கோவில்கள் இருக்குதுன்னு டூருக்கு வரவங்க விசாரித்து பா பாருங்கள். நிறைய கோவில்கள் இருக்குது. இந்த தக்கோலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, எக்கோலம் போனாலும் தக்கோலத்துக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எத்தனை கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த தக்கோலத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும்னு சொல்கிறது வாங்க. அதுதான் அதுக்கான அர்த்தம். இத்துடன் பார்த்தீங்கன்னா உள்பிரகாரம் வந்து நிறைவு பெறுது. வாங்க அன்பர்களே, வெளிப்பிரகாரம் சுற்றி பார்ப்போம். தக்கோலம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஊர் இது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வாணிபம் இங்கேருந்து நிறைய நடந்திருக்கு அப்படின்னு இங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. இங்கே அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய மார்க்கெட்டாக இந்த தக்கோலம் வந்து இருந்திருக்கான். இந்த கோவிலுக்கு வரவங்க இந்த கோவிலை பார்த்துட்டு நியர்பை எதனா கோவில் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா திருவாலங்காடு இருக்குது, வராண்டீஸ்வரர். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பாச்சூர் சிவன் கோயில் இருக்குது, வாசீஸ்வரர். அங்கே எல்லாமே நியர்பை தான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே எல்லாமே ஜானியாக இருக்கும். பார்க்க விருப்பப்படுறவங்க நீங்கள் போகலாம். நான் இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன். நான் இதுக்கு முன்னாடி வந்திருந்தேன், என்னால் எடுக்க முடியலன்னு சொல்லியிருந்தேன். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிற மாதிரி அமைஞ்சுது. அது பார்த்தீங்கன்னா இவங்க திருச்சியிலேருந்து வரவங்க அவங்களோட வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு காரணத்தால் தான் அன்றைக்கி தட்டி போனதுன்னு வந்து நான் நினைக்கிறேன். சரி அன்பர்களே, இத்தோட என்னோடய பதிவை முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vartik Garden வினோத்குமார். நன்றி, வணக்கம்.